தொடர்ச்சி லைவ் வர முடியும், கொஞ்சம் ரெண்டு வீக் போட முடியாது. இப்போ வந்து ஏன்னா இனிமேலாவது கொஞ்சம் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். லைவ் ஆரம்பிச்சு லைவ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சப்போர்ட். இப்போ பார்த்தோம்னா நம்ம உணவு முறையினால தான் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது. ஒரு எண்பது சதவீதம் சாப்பாட்டை சரியான முறையில் சாப்பிட முடியாது, அதை சரியான முறையில் மென்று சாப்பிட முடியாது, அது ஒரு காரணம். ப்ளஸ் என்ன பண்ணுறேன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து தண்ணி குடிக்காம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணி குடிக்காம இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான நம்ம ஜீரண மண்டலத்தை வந்து வலுப்படுத்தாது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து அது சரியாக கடைபிடிக்கிறது வந்து சாப்பிட்டு இப்போ நானெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா ஒரு சொம்பு தண்ணி குடிச்சா, ஏன்னா சாப்பிட்டோம்னா தண்ணி தான் எடுக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அது வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு டென் மினிட்ஸாவது வெயிட் பண்ணி தண்ணி குடிக்கணும். அந்த ஆரோக்கியத்தோட ஜீரண உறுப்புகளோட இது வந்து எப்படி வேலை செய்யுங்கிறது ரிசல்ட் வந்து நமக்கே ஒரு டூ வீக்ஸோ இல்லை ஒரு த்ரீ வீக்ஸோ நம்ம நீங்களே உணர்வு அது வந்து உணர்ந்தால் தான் உணர்ந்தால் தான் வந்து அது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை சொல்கிறதோட அவங்கவுங்க அந்த செயல்முறையை பயன்படுத்தினாங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்னன்னா நம்ம உணவு எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நம்ம உணவு வாயில போட்டதுக்கு அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் வாயை திறக்காம மென்று முழுங்கும்போது உமிழ்நீரோட உணவு கலந்து போகும். இந்த சாப்பாடு அது காற்று புகாம நம்ம மென்று முழுங்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து சத்து வந்து சரியான முறையில் நமக்கு வரும். ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம மென்று முழுங்கும் போது உமிழ்நீர் மட்டும்தான் உள்ள போகும், காற்று நம்ம வந்து வாயை திறந்து போகும்போது காற்று உள்ள போகக்கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து சாப்பிட்ற முறை கொஞ்சம் மாற்றினோம்னாவே நம்ம ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியமான இது. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ நீங்கள் சாப்பிட்டோன்னா தண்ணி குடிக்கும் போது என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நம்ம உள்ள வந்து நம்ம உடம்பு வந்து கல்லை போட்டாலும் கரைஞ்சிடும், வெளியே போட்டால் அப்போ ஜீரணம் ஆகிடும் அப்படின்னு சொல்றது எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. இதெல்லாம் அரைச்சி கிடையாது. அரைச்சி கம்பெனி கிரைண்டரை வச்சுருக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது.
இப்போ என்னென்னா நம்ம அதான் நம்ம வெளியில் சொல்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடல போட்டால் கிட்டி ஆமாம், நம்ம நிறைய பேர் சொல்கிறதையே கேட்டிருப்பீங்க. நம்ம உடம்புல பயங்கரமான ஸ்ட்ராங்ப்பா, கடல போட்டாலும் கரைஞ்சிரு, எதை தின்னாலும் ஜீரணம் ஆயிரு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் எது வரைக்கும்னா நம்ம உடம்புல ரத்தம் சுத்தமாக இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அது சாத்தியம். அது எந்த வயசில்? ஒரு முப்பது வயசுக்குள்ள மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். அப்போ ஏன்னா ரத்தம் வந்து இள ரத்தமாக இருக்குது, ரத்தம் சுத்தமாகவும் இருக்குது. அப்போ நீங்கள் எதை சாப்பிட்டாலும் ஜீரண மண்டலம் வந்து கொஞ்சம் வலுவாக இருக்குது, அதனால செரிமான பிரச்சனை வந்து வராது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம செரிமானத்தை வந்து பலுப்பு ஒரு முப்பது வயசு மேலேயே நம்ம செரிமான பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ணோம்னா இந்த மெத்தடுகள் நம்ம பயன்படுத்தும் போது மட்டும்தான் செரிமான பிரச்சனையை சரி பண்ண முடியும். இந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம், சாப்பிட்டதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அப்புறம் நம்ம மென்று முழுங்கிறது, வாயை திறக்காமல் வாய்க்குள்ளே போட்டு உமிழ்நீரோட கொடுத்து மென்று நல்லா முழுங்குறது செரிமானத்துக்கு வந்து வலுவடை வைக்கும். காலையில் நான் சொன்ன மாதிரி காலையில் நிறைய பேத்துக்கு வந்து சாப்பிட்றதுக்கு டைமே சரியாக கிடைக்காதனால அவசர அவசரமாக சாப்பிட்டு போகிறோம்ல, அப்புறம் சாப்பிடாம சில பேர் போகிறோம். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. சாப்பிடாம போகும்போது என்ன ஆகுன்னா நம்ம உமிழ்நீர் ஆல்ரெடி அந்த ஜீரண அமிலம் வந்து சுரந்து நம்ம உணவு போட்டால் அதை செரிமானம் பண்ணுறதுக்கு உமிழ் அமிலம் வந்து சுரந்து ரெடியாக இருக்குது நம்ம ஜீரண ஒரு மண்டல பையில். அப்போ நம்ம எதுவுமே சாப்பிடாம எடுத்துட்டு போகுதுன்னா அது வந்து அரிச்சு உள்ளுக்குள்ள புண்ணாகி அல்சர் வரக்கு அது ஒரு முக்கிய காரணம். நம்ம எதோனாவது கொஞ்சமாவது எடுத்துக்கணும் முடியல, நம்ம எடுத்துக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இதில் வேறு நான் ரெகுலராக காலையில் சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு பெருமையாக சொல்கிறது வேறு நிறைய பேர் இருப்பாங்க. காலையில் நம்ம சாப்பிட்றதே இல்லைப்பா அப்படின்னு. அது வந்து முடிந்த வரைக்கும் சாப்பிடாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய தவறுங்கிறது பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நம்ம ஹாய் மேம், thank you. நான் இப்போ சொன்ன மாதிரி அந்த இப்போ நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி குடித்தா நம்ம தண்ணி குடித்தோன்னா என்ன ஆகுன்னா ஆல்ரெடி நம்ம அமிலம் வந்து அந்த ஜீரணம் சாப்பிட்ற சாப்பிட்ட பொருளை ஜீரணம் பண்ணுறதுக்கு அமிலம் சுரந்து ரெடியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம உணவு உள்ளே போய் அடுத்து பின்னாடியே ஒரு டூ மினிட்ஸ் நம்ம தண்ணி எடுத்து நம்ம கண்டினியூ ஊற்றும் போது என்ன ஆகுன்னா சாப்பிட்ட பொருளை அந்த நம்ம சுரந்திருக்கிற அமிலம் மொத்தமாக ஜீரண உள்ளே வந்து ஜீரண பையில வந்து நீர்த்து போயிடும். அப்போ எப்படி நமக்கு செரிமானம் நடக்கும்? செரிமானம் நடக்கும், ஆனால் அது முறையாக நடக்காது, லேட்டாகும். அந்த செரிமானம் வந்து முறையாக இருக்காது.
ஒரு ஒரு மணி நேரத்தில் ஜீரணமாக வேண்டிய ஜீரணம் பண்ண வேண்டிய ஜீரண உறுப்புகள் வந்து நிறைய நேரங்கள் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஜீரணம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம இந்த இதை வந்து நம்ம ஜீரணம் பண்ணுறதுக்கு வந்து இந்த மெத்தட் நம்ம பயன்படுத்தும் போது என்னென்னா, இந்த தண்ணி குடிக்கிற மெத்தடை பயன்படுத்தும் போது என்ன, கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ள உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நம்ம சாப்பிட்ட பொருள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு தண்ணி அளவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சாப்பிட்ட உணவு வந்து எப்படி ஜீரணம் ஆச்சுங்கிறது அந்த மெத்தடை பயன்படுத்தும் போதே நம்ம ஜீரண மண்டலத்தில் பிரச்சனை இல்லைங்கிறது ஒரு டூ மினிட்ஸில் ஒரு ரெண்டு வாரத்தில் நம்ம உணர்வோம். ரெண்டு வாரத்தில் மூணு வாரத்தில் நீங்களே அதை உணர்ந்துடுவீங்க. ஏன்னா இப்போ நானெல்லாம் இது வந்து பயன்படுத்தி உணர்ந்து தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் அதை நான் சொன்னேன்ல, சாப்பிட்டாலும் ஒரு சம் தண்ணி குடிப்பேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இந்த முறையை பயன்படுத்தினதுக்கப்புறம் வந்து எனக்கு வயிற்று பிரச்சனையோ ஜீரண பிரச்சனையோ சுத்தமாக அதான் மேம். இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணி எடுத்துக்கிற பட்சத்தில் நமக்கு ஜீரண பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஜீரண மண்டலத்தில் வரக்கூடிய தொந்தரவுகள் வந்து சுத்தமாக நமக்கு வராது. ஜீரண மண்டலம் வந்து நல்லா வலுவாக இருக்குது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு சுத்தமாக இருக்காது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அனுபவபூர்வமாக நம்ம நான் வந்து உணர்ந்து சொல்கிற உண்மைதான் இது. ஏன்னா இதெல்லாம் நான் பயன்படுத்தி முன்னாடி வந்து இருந்ததுக்கும் ஆ thank you ma'am. எப்போ தண்ணி குடித்தாலும் நம்ம மேம் சப்ஸ்கிரைப் ஹீரா நர்சரி வந்து சொல்லிக்கிறாங்க, எப்போ தண்ணி குடித்தாலும் உட்காந்து குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியான முறை தான். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு தண்ணி குடிக்கிறதா நம்ம சாதாரணமாக யோசிக்கிறோம். அதனால ஏன்னா மெயின் பிரச்சனை இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது, நமக்கு வயிற்றுலேருந்து தான் ஆரம்பிக்குது. வயிறு செரிமான பிரச்சனை சரியாக இருக்கிற பட்சத்தில் தான் மற்ற உறுப்புகள் எல்லாமே நமக்கு சரியாக இயங்கும். இங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே வந்து மற்ற எல்லா பக்கமும் நமக்கு வந்து நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு எண்ணெய் ஆயில் ஐட்டம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனால பார்த்தீங்கன்னா உடல் வலியிலேருந்து தலைவலியிலேருந்து எல்லாமே வரும். அது ஏன்னா நம்ம இங்கே சா கொடுத்த உணவுகள் வந்து சரியான முறையில் நமக்கு இதாக இல்லைன்னா தான் அந்த பிரச்சனைகள் வர காரணமே மெயினாக. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து இதுக்கு முக்கியமாக இம்பார்ட்டன்ட் ஆகணும். இந்த வருங்காலகட்டத்தில் இது நேரம் இல்லைன்னு சொல்றதுல வாய்ப்பு இல்லை. நேரம் இல்லைன்னு சொன்னோம்னா அப்புறம் நம்ம வேற பக்கம் நேரம் நம்ம நேரத்தை செலவிட்டு போற வேண்டிய நேரம் நமக்கு வரும்போது தான் தெரியாது அதோட பாதிப்பு என்னன்னு. ஏன்னா பாதிப்பு வந்ததுக்கப்புறம் போய் மருத்துவமனையில் வாங்கி அப்பாயின்மெண்ட் வாங்கி பல மணி நேரம் வந்து நம்ம டாக்டர் பார்க்குறோம். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா சில முறையில் இப்போ எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது. சில கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றிக்கிற முயற்சி பண்ணலாமே. சில நேரங்களில் இந்த முறையில் பயன்படுத்திட்டு வரும்போது இது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுது. அப்புறம் கூடுமான வரைக்கும் நம்ம எடுத்துக்கிற எண்ணெய்களையும் இன்றைக்கி நிறைய வந்து நல்ல எண்ணெய்களை பயன்படுத்துறது தான் நமக்கு வந்து பிரச்சனை இல்லாது. வெளியில் முடிந்த வரைக்கும் எண்ணெய் பொருள்கள் சாப்பிட்றது வந்து தவிர்த்தோம்னாவே நமக்கு பாதிப்பு பிரச்சனை கிடையாது. உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து காப்பாற்றுறதுக்கு ரொம்ப இது. ஏன்னா இன்றைக்கி நிறைய வந்து நம்ம வீட்டில் சத்தான பொருள் சாப்பிட்றத விட வெளியில் எடுத்துக்கிற இதுதான் அதிகமாக இருக்குது. அது இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்றைய இளைய தலைமுறையில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த ஆறு மணி ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமுங்கிறத பார்த்தாவே நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் கடையை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். கூட்டம் நம்ம பார்த்தீங்கன்னா ஏன்னா அவ்வளோ கூட்டம் ஃபாஸ்ட் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றதுல அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க நம்ம வழி கொண்டு முடியும், வேறு வழி இல்லை. ஏன்னா பழகிட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது இப்போ அவங்களுக்கு தெரியும். அதோட பாதிப்பு வந்து பின்னாடி தான் தெரியும். ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் பார்த்தாவே சுட்ட, அதாவது எண்ணெயை வந்து ஒரு இன்னைக்கு நம்ம வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறோம்னா எட்டு மணி நேரம் நம்ம வே மதியம் உணவு எடுத்துகிட்டு நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போயிருப்போம். ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் டைம் அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு வந்து ஸ்நாக்ஸ் தேவைப்படும் கண்டிப்பாக. ஏன்னா பன்னெண்டு மணி நேரம் நம்ம ஒர்க் பண்ணோம்னா அந்த ஆறு மணிக்கு வந்து அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டா தான் அதுக்கப்புறம் அந்த கூடுதலாக அந்த ஓட்டி செய்கிற மணி ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற டைம் வந்து பேலன்ஸ் பண்ண முடியும். ஏன்னா இல்லைன்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப டயர்டாயிடும். அந்த மாதிரி டைமில் ஏதோ ஒன்று எடுத்துக்க வேண்டியது வருது. அப்படி எடுத்துக்கிறது வந்து நம்ம சத்தம் எடுத்துக்கிட்டோம்னா கூடுமான வரைக்கும் வந்து எண்ணெய் பண்டங்களை தவிர்த்துக்கலாம். மற்றபடி நம்ம டீ குடிக்கிறத தவிர்க்க முடியாது, டீ காஃபி எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வாழைப்பழம் மாதிரி சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நிலக்கடலை, இல்லை அது பர்பியாக கூட சாப்பிட்டுக்கலாம். நிலக்கடலை பரு நம்ம கலப்பருப்பி இருக்குல்லங்க, அந்த மாதிரி ஐட்டங்களை எடுத்துக்கலாம். பழங்கள் எடுத்துக்கலாம், வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சத்தானது முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ ஏதோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றது தப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படி சாப்பிட்றதில்ல. நிறைய வந்து பலகாரங்கள் தான் எடுத்துக்கிறாங்க டெய்லி. அது வந்து பலகாரங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டிஸ் என்னென்ன காளான், பேல்பூரி, பானிபூரி, எக்ஸ்ட்ரா நிறைய ஐட்டங்கள் இன்றைக்கி புதுசு புதுசாக எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து கஸ்டமரை பிக்கப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பல வகையில் வந்து மாடல் மாடலாக நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அது சாப்பிட்டதுக்கப்புறம் விளைவு தான் அதுவும் அதோட சூப்பராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாதிப்பு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அதோட பிரச்சனை நமக்கு என்னென்னு.
கூடுமான வரைக்கும் வந்து இதை தவிர்த்தா நல்லது. ஏன்னா எண்ணெயெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் எந்த அளவுக்கு மாற்றுறாங்கலாம் சொல்லவே முடியாது. ஒரு ஏன்னா அவங்கள குறை சொல்ல முடியாது வியாபாரத்துக்காக. இன்றைக்கி சுட்ட எண்ணெய் வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் அந்த வடசட்டியில் எண்ணெய் ஊற்றி பலகாரம் செய்கிறாங்க.
கமெண்ட் போடுறாங்க பாரு.
ஒரு பத்து லிட்டர் எண்ணெய் தேவைப்படும் அந்த இதுக்கு, அந்த பாத்திரத்துக்கு. அப்படி பத்து லிட்டர் எண்ணெய் தேவைப்படுற இடத்துல என்ன பலகாரம் போட்டாலும் ஒரு மூணு லிட்டர் எண்ணெய் குறையும். மீதி ஏழு லிட்டர் எண்ணெய் அங்கே தான் இருக்குது. அந்த ஏழு லிட்டர் எண்ணெயை சுட்ட எண்ணெய் வந்து திரும்ப கீழே எடுத்து ஊற்ற முடியாது, மறுபடியும் பயன்படுத்தாகணும். அப்போ அந்த ஏழு லிட்டர் எண்ணெயை மட்டும்தான் பயன்படுத்துவாங்கன்னு கிடையாது, மறுபடியும் புதுசாக மூணு லிட்டர் எண்ணெய் அதில் தான் ஊற்றுவாங்க. அப்போ இந்த எண்ணெய் எப்போ தான் மாற்றுவாங்கன்னா யாருக்குமே தெரியாது, நமக்கு தெரியாது, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால கூடுமான வரைக்கும் நம்ம ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை செலுத்தி இப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை காப்பாற்றிட்டோம்னா எதிர்காலத்தில் நம்ம எல்லாமே அளவாக எடுத்துக்கலாம். எதையும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லலை, எடுத்துக்கிறது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து அளவாக எடுத்துக்கிட்டோம்னா எதுவுமே பாதிப்பில்லை. தொடர்ச்சியாக ஒரே மாதிரி நம்ம ஒரே பேட்டர்னில் போகாமல் நம்மளோட இதை வந்து உணவு முறையில் மாற்றி ஒரு ஆரோக்கியத்துக்கு நல்ல இதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக எதிர்காலத்தில் அதாவது மாத்திரைகள் எடுத்துக்கிறத, மருத்துவமனைக்கு போகிறத குறைச்சிக்கலாம். அதனால வரக்கூடிய பொருளாதார சுமையை நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். இது வந்து எல்லாருமே வந்து இந்த ரிக்வெஸ்ட், இது வந்து வேண்டுகோள் தான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து இது இந்த மாதிரி இந்த முறையை பயன்படுத்தலைன்னா பிரச்சனைகளால் நிறைய பாதிக்கப்பட்டதை பார்க்கறதுனால நம்ம சொல்கிறோம். ஏன்னா நான் கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதை பாதிக்கப்படுறதை பார்த்துட்டு தான் நான் வந்து சொல்கிறேன் லைவ்ல. அப்புறம் முடிவான வரைக்கும் நம்ம லைவ்ல இருக்கிறவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபரும் வீடியோ பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, நான் சொன்ன மெத்த இதை வந்து ஐடியா வந்து கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணினீங்கன்னா அதோட ரிசல்ட் உங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக. நம்ம ஒரு சின்ன மாற்றம் பண்ணுறது நம்ம உடல் ஆரோக்கியத்தோட நன்மைக்கு தான் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு இந்த மாற்றம் வந்து கண்டிப்பாக எதிர்வரும் காலங்களில் உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்குங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அதில் எதுவும் மாற்றம் இல்லை. ஏன்னா இன் ஏன் இவ்வளோ ஆரோக்கியத்தை பற்றி இவ்வளோ அக்கறையாக சொல்லிட்டு இருக்கிறோம்னா, ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. ஒரு நாலு பேர், நாலு அஞ்சு பேர் இப்போ நம்ம பேரண்ட்ஸோடு இருக்கிறாங்கன்னு வைங்க, குழந்தைங்க ரெண்டு பேர், பேரண்ட்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்க ஃபேமிலின்னு வைக்கிட்டிங்கன்னா, அந்த ஆறு பேர்த்தில் ரெண்டு பேர்த்துலேருந்து மூணு பேர்த்து வரைக்கும் கண்டிப்பாக மருத்துவ செலவு மாதம் மாதம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இது கட்டாயம் இருக்குது.
மெடிக்கலில் மாத்திரைகள் வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க தொடர்ச்சியாக. லீனு லீனு நீங்கள் கேட்டுக்கிறீங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறேன். ஏன்னா இது வேறு டாபிக் பேசிட்டு இருக்கிறேன், நான் அதை வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் போட்டுவிட்றேன்.
சொல்லு டிசம்பர் நாளைக்கு அனுப்புறேன்னு சொல்லு.
அதனால நம்ம நாளைக்கு வந்து சரி, நான் வந்து இந்த லைவ் வந்து நேரம் கடந்துக்கிட்டதுனால கண்டிப்பாக நாளைக்கு மறுபடியும் லைவ்ல சந்திப்போம். நம்ம ஆரோக்கியத்தை பற்றி மறுபடியும் தொடர்ச்சியாக நான் அடுத்த டாபிக் உங்களுக்கு வந்து எப்படி லைவ் தொடர்ந்து வந்து சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் நம்ம புதுசாக சப்ஸ்கிரைப் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க லைக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு லைவ்ல சந்திப்போம். ஓகே, பாய். இப்போ மெசேஜ்.